ஸ்டூடெண்ட்ஸ், போலீஸ் எக்ஸாமினேஷன் மற்றும் SI எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மொத்தம் 50 வினாக்கள் இது பயிற்சி செய்ய போகிறோம். இந்த டாபிக் என்னென்னா கரைசல்கள் மற்றும் வேதிவினைகள். 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை அறிவியல் இருக்கக்கூடிய கரைசல்கள் மற்றும் வேதிவினைகள் டாப்பிக்கிலிருந்து 50 வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதே போல் 10,000க்கும் மேற்பட்ட வினாக்கள் உங்களுக்கு பயிற்சி செய்வதற்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய SS publication science book வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450 தான் கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இயற்கையில் காணப்படும் கரைசல்கள் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். இயற்கையில் காணப்படும் கரைசல்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் ஏ மற்றும் பி, அதாவது காற்று மற்றும் கடல் நீர். செகண்ட் கொஷின் பாருங்க. உலகளாவிய கரைப்பான் என்று அழைக்கப்படக்கூடியது எது? உலகளாவிய கரைப்பான், அதாவது சர்வ கரைப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன் நீர் என்பது சரியான ஆன்சர். ஸோ கொஷின் நம்பர் 3, நீரற்ற கரைசல்களுக்கு எடுத்துக்காட்டு. நீரற்ற கரைசலுக்கு எடுத்துக்காட்டு 3 ரோமன் லெட்டரில் கொடுத்துருக்க பாயிண்ட். கார்பன் டை சல்பேட்டில் கரைக்கப்பட்ட சல்ஃபர், நீரில் கரைக்கப்பட்ட சர்க்கரை, கார்பன் டெட்ராகுளோரைட்டில் கரைக்கப்பட்ட அயோடின். இதில் நீரற்ற கரைசல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சரியான answer option C, Roman letter 1 மற்றும் 3 சரி. கொஷின் நம்பர் 4, ஒரு கரைபொருள் குறிப்பிட்ட அளவு கரைப்பானில் எவ்வளவு கரையும் என்பதனை எவ்வாறு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கரைதிறன். ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். ஆல்ரெடி SI PC எக்ஸாமினேஷனில் இந்த டாப்பிக்லேருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸாக. ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஷின். 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 100 கிராம் நீரில் 36 கிராம் சோடியம் குளோரைடு உப்பினை கரைத்தால் கிடைக்கக்கூடிய கரைசல் என்ன கரைசல்? சரிங்களா? 25 டிகிரி வெப்பநிலையில், அதாவது 100 கிராம் நீரில் 36 கிராம் சோடியம் குளோரைடு உப்பை வந்து கரைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த நீர் வந்து எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தெவிட்டிய கரைசல் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 6 பாருங்க. கரைபொருள் மற்றும் கரைபொருள் வாய்ப்பாடு. Calcium carbonate, sodium hydroxide, sodium chloride, ammonia. இப்போ கால்சியம் கார்பனேட்டோடைய வாய்ப்பாடு என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். CaCO3. அப்போ 1க்கு 4, ஆப்ஷன் பிலேயும் இருக்குது டிலேயும் இருக்குது. அப்போ அடுத்தது பார்க்கலாம். சோடியம் ஹைட்ராக்சைடு. சோடியம் ஹைட்ராக்சைடோட வாய்ப்பாடு NaOH. அப்போது 2க்கு 3. அப்போது இதுலேயும் 3 இருக்குது, இதுலேயும் 3 இருக்குது. அடுத்தது பார்ப்போம். சோடியம் குளோரைடு. சோடியம் குளோரைடு அப்படின்னா நம்மளுடைய சாதாரண உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய NaCl. அப்போது 3க்கு 1 அப்படின்னா ஆப்ஷன் பி மட்டும் நமக்கு சரியான ஆன்சர். அமோனியா நமக்கு NH3. Okay, next question. வெப்பநிலை அதிகரிக்கும் போது கரைதிறன் குறைகின்ற செயல்முறை என்ன? வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது கரைதிறன் குறைகின்ற செயல்முறை என்ன அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ அதுக்கு சரியான பதிலை நம்ம சூஸ் பண்ணுவோம். கொஷின் நம்பர் 7க்கு சரியான பதில் ஆப்ஷன் வெப்ப உமிழ்வினை. கொஷின் நம்பர் 8, மயில் துத்தம் என்று அழைக்கப்படக்கூடியது.
ஆப்ஷன் நீல விட்ரியால். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 9, இதுவும் பொறுத்துக. ஸோ பொதுவான பெயர் மற்றும் அதனுடைய காமனான கெமிக்கல் நேம் கொடுத்துருக்காங்க. காப்பர் 2 சல்பேட் பென்டாஹைட்ரேட் அப்படிங்கிறதோட பொதுப்பெயர் என்ன? மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் அப்படிங்கிறதனுடைய பொதுப்பெயர். கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட் அதனுடைய பொதுப்பெயர். இரும்பு 2 சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் அதனுடைய பொதுப்பெயர். ஸோ சரியாக நம்ம மேட்ச் பண்ணலாம். சரியான பதில் வந்து காப்பர் 2 சல்பேட் பென்டாஹைட்ரேட்டுக்கு சரியான பதில் ஆப்ஷன் நீல விட்ரியால் அப்படின்னு பொதுப்பெயரில் சொல்லலாம். அடுத்தது மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட்டுடைய பொதுப்பெயர் நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா எப்சம் உப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கால்சியம் சல்பேட் டைஹைட்ரேட் அப்படிங்கிறதுனுடைய பொதுப்பெயர் என்னன்னா ஜிப்சம் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு 2 சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் வந்து பச்சை விட்ரியால் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன்சர் வந்து நமக்கு ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 10 பாருங்க. ஜிங்க் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட் என்பதின் பொது பெயர் என்ன அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி வெள்ளை விட்ரியால். இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? நீல விட்ரியால்னா என்னன்னு பார்த்துருக்கோம், பச்சை விட்ரியால்னா என்னன்னு பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் வெள்ளை விட்ரியால் அப்படின்னா அதனுடைய பெயர் என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது மூணுமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் 11, நீரற்ற கரைசலை அடையாளம் காண்க அப்படின்னு ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ஸோ நீரற்ற கரைசல் வந்து நீரில் கரைக்கப்பட்ட உப்பு, நீரில் கரைக்கப்பட்ட குளுக்கோஸ், நீரில் கரைக்கப்பட்ட காப்பர் சல்பேட், கார்பன் டை சல்பேட்டில் கரைக்கப்பட்ட சல்ஃபர். இதில் நீரற்ற கரைசலை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆப்ஷன் டியை நம்ம சொல்லலாம். சரிங்களா? கொஷின் நம்பர் 12 பாருங்க. கரைபொருள் அதாவது மற்றும் கரைப்பான், அதுக்கு உதாரணம் என்ன? திண்மம் ப்ளஸ் திண்மம் நமக்கு என்ன கிடைக்கும்? திரவம் ப்ளஸ் திண்மம், திரவம் ப்ளஸ் திரவம், வாயு ப்ளஸ் திரவம். இதெல்லாம் சரியாக மேட்ச் பண்ணலாம். திண்மம் ப்ளஸ் திண்மம் அப்படிங்கிறதுக்கு சரியான பதில் ஆப்ஷன் தங்கத்தில் கரைக்கப்பட்ட காப்பர். திண்மம் ரெண்டுமே வந்து நமக்கு சாலிட் ஸ்டேஜ். அடுத்து திரவம் லிக்யூடு சாலிட், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் நமக்கு காம்பினேஷன் என்னன்னு நம்ம பார்ப்போம். அதற்கான காம்பினேஷன் என்ன? பாதரசத்துடன் கலந்த சோடியம் அப்படின்னு சொல்லலாம். திரவம் லிக்யூடு ப்ளஸ் லிக்யூடு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீரில் கரைக்கப்பட்ட எத்தில் ஆல்கஹால். வாயு அதாவது கேஸ் ப்ளஸ் லிக்யூட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு சரியான ஆன்சர் நீரில் கரைக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு, அதாவது சோடா நீர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 13, திரவத்தில் வாயுவின் கரைதிறனின் அழுத்தத்தின் விளைவை விளக்கும் விதி என்ன? ஸோ அதுக்கான விதி என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியான பதில் ஆப்ஷன் ஹென்ரியின் விதி அப்படின்னு சொல்கிறாங்க. கொஷின் நம்பர் 14, ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் உருவாக்க காரணம். ஸோ சரியான பதில் ஆப்ஷன் ஈரம் மீது அதிக நாட்டம் அப்படிங்கிறது சரியான பதில். கொஷின் நம்பர் 15, இரும்பு துருப்பிடிக்க காரணம் என்ன? வெரி இம்பார்ட்டன்ட் பேசிக்கான கொஷின். சரியான பதில் என்னன்னு நமக்கு தெரியும், ஆப்ஷன் ஏ ஆக்சிஜனேற்றம். ஸோ கொஷின் நம்பர் 16, வெள்ளி போன்ற வெண்மையான சோடியமானது வெளிரிய பச்சை கலந்த மஞ்சள் வாயுவான குளோரினுடன் இணையும் போது கிடைக்கக்கூடியது என்ன? சரியான பதில் option sodium chloride. So question number 17, துத்தநாக உலோகத்தை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வைக்கும் பொழுது வெளிவரும் வாயு என்ன? Option B option hydrogen. Question number 18, potassium iodide மற்றும் லெட் நைட்ரேட்டின் தெளிவான நீர்க்கரைசலை கலக்கும் பொழுது நடைபெறுகின்ற வினை என்ன? ஆப்ஷன் சி ஆப்ஷன் இரட்டை இடைப்பெயர்ச்சி வினை என்பது சரியான answer. Question number 19, ammonium hydroxide என்ற காரம் நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரியும் பொழுது டேஸ் என்ற உப்பும் நீரும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கோம். சரியான answer option ammonium nitrate. Potence என்பதன் பொருள் என்ன? சரியான answer option B power. P power H, அதாவது அதனுடைய குறியீட்டை உருவாக்கியவர் யார்? பிஹெச் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? Option D SPL Sorensen. pH மதிப்பு 7ஐ விட குறைவாக உள்ளது, குறைவானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் 0. ஆம், மனிதனின் உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு என்ன? மனிதனின் உமிழ்நீர் பிஹெச் மதிப்பு ஆப்ஷன் 6 to 8. Magnesium பால்மத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? Option A 10. நமது பற்களின் மேற்பரப்பு படலத்தில் காணப்படும் மிக கடினமான பொருள்? Very important question, calcium phosphate. புளித்த பாலில் பிஹெச் மதிப்பு என்ன? Option C 4.5. அமிலமழை ஏற்படுவதற்கு காரணமான வாயுக்கள் எது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியான ஆன்சர் சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு. ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். LPG already PC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு, லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வினையில் வினைபடு பொருட்களை மீண்டும் பெற இயலாத வினை என்ன? ஆப்ஷன் சி ஆப்ஷன் மீளா வினை என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 31, ஒரு வேதி வினையினால் உருவாகும் மொத்த வினை விளை பொருட்களின் மொத்த பொருண்மை அவ்வேதி மாற்றத்தின் பங்கு கொண்ட வினைபடு பொருட்களின் மொத்த பொருண்மன்மைக்கு சமமாக இருக்கும் விதி என்ன?
சரியான பதில் பொருண்மை அழியா விதி என்று சொல்லப்படுகிறது. மெதுவாக வேதிவினைகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஸோ ஸ்லோவாக நடக்கக்கூடிய ரியாக்ஷன் அசிட்டேட் உருவாதல். சுவற்றில் வெள்ளையடிக்க பயன்படுவது. வெரி இம்பார்ட்டன்ட், பிசி எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. ஆப்ஷன் ஏ நீற்று சுண்ணாம்பு. Question number 34, calcium hydroxide காற்றில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடுடன் வினைபுரிந்து கிடைக்கக்கூடியது. Option calcium carbonate. Question number 35, வீட்டுச் சுவர்களில் வெள்ளையடிக்க பயன்படுவது. Option calcium hydroxide. Very important, PC எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். காயங்களை குணப்படுத்த பயன்படக்கூடியது. Option hydrogen peroxide. Option A, very important question. காற்றடைக்கப்பட்ட குளிர்பானங்களில் உள்ள வாயு. பிசி எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். Option carbon dioxide. காற்றடைக்கப்பட்ட குளிர்பானங்களில் உள்ள வாயு, சேம் கொஷின். ஸோ ஆப்ஷன் காற்றடைக்கப்பட்ட குளிர்பானம் உள்ள வாயு கார்பானிக் அமிலம். இது பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒளி, லைட். துலக்கப்பட்ட CaCO3 கட்டியான CaCO3 விட தீவிரமாக வினைபுரிகிறது. காரணம் ஆப்ஷன் அதிக புறப்பரப்பளவு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட SS பப்ளிகேஷனில் சோசியல் சயின்ஸ், சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கொஷின் பேங்க். ஸோ இந்த கொஷின் பேங்க் உங்கள் கையில் இருந்ததுன்னா போலீஸ் வேலை கண்டிப்பாக நம்ம பெற முடியும். இதை தாண்டி நீங்கள் வேறு எதுவுமே படிக்க தேவையில்லை. 100% நம்பிக்கையோடு நீங்கள் பயிற்சி செஞ்சால் போதும். சரிங்களா? ஸோ புக்கை ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 3 புக்கும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய 3 புக்கும் சேர்த்து வேணும் அப்படின்னா 1800 வரும். ஆனால் நாங்கள் 50% ஆஃபரில் ஜஸ்ட் 900 ருபீஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். தேவைப்படக்கூடிய மாணவர்களை இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. All the best, good luck.